சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் ஜெயக்குமார் அவர்கள் போட்டியிட மறுப்பு தெரிவித்தால் அதிமுகவில் இருந்து விலகுவதாக தற்பொழுது ஜெயக்குமார் அவர்கள் தனது ஆதரவாளர்களிடம் தெரிவித்திருக்கின்ற செய்திதான் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. குறிப்பாக ராயபுரத்தில் ஜெயக்குமார் அவர்கள் வேட்பாளராக நியமிக்கப்பட மாட்டார். ஏனென்றால் ஜெயக்குமார் அவர்கள் அந்த தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டால் அவருக்கு பாஜகவின் ஒட்டுமொத்தமான எதிர்ப்புகள் இருக்கக்கூடிய காரணத்தினால், சிறுபான்மையினர்கள் அங்கு பெரும் அளவில் இருப்பதன் காரணத்தினால் மீண்டும் ராயபுரத்தில் ஜெயக்குமார் தோற்கடிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இதனால் அவருக்கு வேறு இடத்தில் மாற்று தொகுதி கொடுக்கப்படுவதற்கான சூழலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டுள்ளார். ஆனால் சொந்த இடமான ராயபுரம் கோட்டையாக, ராயபுரத்தில் சிங்கமாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் தற்பொழுது வேறு தொகுதியில் போட்டியிட மாட்டேன், அதிமுக சார்பாக இரட்டை இலை சின்னத்தில் நான் ராயபுரத்தில் போட்டியிடுவேன், ஆனால் அங்கே பாஜகவின் எந்த ஒரு பிரதிநிதிகளும் எனக்காக ஓட்டுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடாது என்பதை தான் தெள்ளத் தெளிவாக ஜெயக்குமார் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் பாஜகவினர்களுக்கு ஆதரவாக நான் எந்த ஒரு தொகுதியிலும் பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என்பதையும் ஜெயக்குமார் அவர்கள் மிக முக்கியமான கண்டிஷனை போட்டுள்ளார். இது அதிமுகவின் கூட்டணியான பாஜகவிற்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏவாக வந்திருக்கக்கூடியவர் தான் ஜெயக்குமார். ஆனால் பாஜக கூட்டணி என்று திமுகவினர்கள் பிரச்சாரம் செய்ததில் சிறுபான்மையினர்கள் பயந்துவிட்டு ஜெயக்குமாரை தோற்கடித்தார்கள். இது ஜெயக்குமார் அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் ராயபுரம் தொகுதியில் யாரை கேட்டாலும் ஜெயக்குமார் அவர்கள் பெயருடன் தான் குறிப்பிடுவார். அந்த அளவிற்கு ஜெயக்குமாருக்கும் ராயபுரம் தொகுதி மக்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொண்டு ஜெயக்குமாரின் கண்டிஷன்களுக்கு ஓகே சொல்லிவிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பிற தொகுதியில் போட்டியிடுவதற்கான ஏற்பாடை செய்துவிட்டால் நிச்சயம் அதிமுகவிலிருந்து விலகி பிற கட்சியில் இணைவதற்கான முயற்சியையும் ஜெயக்குமார் மேற்கொள்வார் என்பதுதான் ஜெயக்குமாரின் விசுவாசியாக இருக்கக்கூடிய குமார் என்பவரிடம் இருந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை நாம் பார்த்து வருகிறோம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தது சரியா? ராயபுரத்தில் பாஜகவின் ஆதரவு இருக்கிறது என்று பிரச்சாரம் செய்தால் தோற்கடிக்கப்படுவேன் என்று ஜெயக்குமார் கூறுவது சரி என்பதை கூறுங்கள்.